யாழ்ப்பாணம் மேலை கரம்பன் ஐத்தாம்புலத்தை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thiruchenduran Ratnam அவர்கள் 20/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் ஊர்காவற்துறை கரம்பன் மேற்கு ஐத்தாம்புலத்தைச் சேர்ந்த காலம் சென்ற கந்தையா ரத்னம் செல்வலட்சுமி குஞ்சாள் தம்பதிகளின் அன்பு புதல்வரும், கனகலிங்கம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், சுகர்ணா விஜி அவர்களின் ஆருயிர் கணவரும், ஈசா அவினாஷ் சாஜ்னேஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பாலரஞ்சினி பவா, பாலரோஹினி பபி, ஸ்ரீவரதன் ராயு, நிவா, மாலினி பேபி, ஆதிமூர்த்தி ரதீஸ் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவபாலன், உதயகுமாரன், கமலினி, சூரியகுமாரன், வாசுதேவன், நித்யா, மோகனா, சந்திரிகா, காண்டீபன், மாலினி ஆகியோரின் அருமை மைத்துனரும், சஞ்சய், சவீதா, செந்தூரன், சந்துஜன், கோபிஷா, தேஜேஷ், உஜேஷ், நிஜேஷ், சஜேஷ், வர்ஷா, வர்ணேஷ் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், மிதுசா அவர்களின் அன்பு சித்தப்பாவும், சரிசா, ஸ்ரேயா, சச்சின் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.